பாதாள உலகத்துக்கு இந்தா வைத்துக்கொள் என்று ஆயுதம் கொடுக்க ஒரு போலீஸ் அதிகாரியால் முடியுமா? அது சாத்தியமா? இலங்கை போன்ற ஒரு நாட்டில் அது சாத்தியம் என்பதற்கு களுத்துறையில நடந்த சம்பவம் மிகச் சரியான உதாரணம். ஜப்பனா என்று அழைக்கப்படும் பாதாள உலக பேர்வழி ஒருவர் கடந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டு களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். ஜப்பனாவின் படுக்கை அறையில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு துப்பாக்கிகள், தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலதிக விசாரணைகளின் போது அவர் அளித்த வாக்குமூலம் ஒரே நேரத்தில் அதிர்ச்சியையும் அவமானத்தையும் ஏற்படுத்த வல்லது. ஜப்பனா அப்படி என்ன சொன்னார் தெரியுமா? இப்போது ரத்மலானைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கும் களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி ஒருவர் வழங்கிய ஆயுதங்கள் தான் இவை என்றார். குறித்த அந்த போலீஸ் அதிகாரியுடன் உமக்கு என்ன தொடர்பு என்று கேட்டு அவருடைய மொபைல் போனை பரிசோதனை செய்த போதுதான் விஷயம் வெளியே தெரிந்திருக்கிறது. வெறுமனே ஒரு பாதாள அடியாளான ஜப்பனாவுடன் சேர்ந்து அந்த போலீஸ் அதிகாரி தின்று குடித்து மகிழ்ந்து மது மயக்கத்தில் இருக்கும் விதவிதமான போட்டோக்கள் போன் கேலரி எங்குமே நிறைந்திருக்கின்றன. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடந்து வரும் நிலையில் துப்பாக்கி களஞ்சிய சாலைக்கு பொறுப்பான சார்ஜன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார். அப்போது அவர் தன்னிடம் அந்த அதிகாரி பின்னர் திருப்பி தருகிறேன் என்று துப்பாக்கியை எடுத்துச் சென்றதாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதாவது அந்த அதிகாரி போலீஸ் களஞ்சியத்தில் இருந்த துப்பாக்கிகளை கொண்டு போய் ஒரு பாதாள அடியாளிடம் பத்திரமாய் ஒப்படைத்திருக்கிறார். எப்படி இருக்கிறது இந்த கதை? இதேவேளை தான் கைதாவதனை தடுக்கும் முகமாக களுத்துறை நீதவான் நீதிமன்றில் முன்பிணை கோரி நின்றார் அந்த அதிகாரி. ஆனால் களுத்துறை நீதவான் நீதிமன்றம் அந்த கோரிக்கையை நிராகரித்திருக்கிறது. அந்த அதிகாரிக்கு இப்போது வெளிநாட்டு பயண தடை விதித்திருக்கக்கூடிய நிலையில் களுத்துறை மாவட்டத்துக்கு பொறுப்பான CID விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டி பொதுமக்களுக்கு பாதுகாப்பையும் நம்பிக்கையையும் வழங்க வேண்டிய நிறுவனங்களில் உள்ள உத்தியோகத்தர்கள் கடமை தவறும் போது ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் மக்கள் அவநம்பிக்கையுடனேயே பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். கடந்த காலங்களில் மக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். இப்போது மக்களே முன்வந்து போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்ட நபர்கள், குற்ற பின்னணியுள்ள நிழல் உலக பேர்வழிகள் பற்றிய விவரங்களை போலீஸ் திணைக்களத்துக்கு வழங்குகிறார்கள். ஆனால் என்னதான் மாற்றங்கள் வந்திருக்கின்றன என்றாலும் நூறு வீத மறுமலர்ச்சியை காண இன்னும் பெரும் தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது என்பதே உண்மை. களுத்துறையில் ஒரு போலீஸ் அதிகாரியின் பொறுப்பற்ற தனத்தால் ஒரு பிடி அவமானம் போலீஸ் திணைக்களத்துக்கு கிடைத்திருக்க, வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கொலையோடு சம்பந்தப்பட்ட லோக்கல் குண்டர் படையை லாடம் கட்டி உள்ளே தள்ளி மகத்தான சாதனையை நிலைநாட்டி இருக்கிறது போலீஸ் திணைக்களம். லசந்த விக்ரமசேகர எனப்படும் மிதிகம லசாவின் கொலையோடு சம்பந்தப்பட்ட ஏழு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஊரெல்லாம் ஓடி திரிந்தாலும், மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்டினாலும், மாகாணம் கடந்து மாகாணம் பயணமானாலும், போனில் சிம்மை மாற்றினாலும், ஏன் போனையே மாற்றினாலும் புலனாய்வு சேவையினதும் CID எனதும் உடும்பு பிடியிலிருந்து என்றைக்குமே தப்ப முடியாது என்பதற்கு இந்த கைதுகள் மிகச் சிறந்த ஒரு பாடத்தை குற்றவாளிகளுக்கு போதித்து நிற்கின்றன. பிரதேச சபை தலைவர் மிதிகம லசா மேல் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தாவி ஏறிச் சென்றவர்கள் இடையில் தங்களுடைய எஃப் இசட் வண்டியை விட்டு ஒரு பல்சர் வண்டிக்கு மாறி பின்னர் ஆளுக்கு ஒரு வண்டியில் போய் மாத்தர, நூப்பி, அக்குரச, அக்மீமன, காலி என்றெல்லாம் சாகச பயணம் போய் கடைசியாக அம்பலாந்தோட்டைக்கு போய் சேர்ந்தார்கள். அம்பலாந்தோட்டையில் மிதிகம லசா மேல் துப்பாக்கி பிரயோகம் செய்த ஷூட்டர் தாரகவினுடைய மனைவி வந்திருந்தார். மூன்று பேரும் சேர்ந்து ஷூட்டரினுடைய பெற்றோரின் வீட்டில் அன்று இரவு தங்கிவிட்டு இருபத்தி நான்காயிரம் ரூபாவுக்கு ஒரு போனையும் வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வெளியேறியிருந்தார். போனை வாங்கக்கூடிய காட்சி சிசிடிவியிலும் பதிவாகி இருந்தது. இந்த சம்பவங்களை ஒரு சென்டிமீட்டர் தவறாமல் போலீஸ் கவனித்துக் கொண்டிருந்தது. பாதை எங்குமிருந்து சிசிடிவி கேமரா ஆதாரங்கள், தொலைபேசி டவர்கள் வழியே செல்லும் சிக்னல்கள், உள்வந்த வெளிச்சென்ற அழைப்புகள், மேலும் பல தொழில்நுட்ப சௌகரியங்களின் உதவியுடன் அனைவரும் கண்காணிப்பு வலயத்துக்குள்ளே இருந்தார்கள். பாருங்கள், மாத்தர மாவட்டத்தில் வெலிகம பிரதேச சபைக்குள்ளே கொலை நடக்கிறது. குற்றவாளிகள் மனம் போன போக்கில் தெரிகிறார்கள். அதாவது காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை என்று தென் மாகாணம் முழுக்க விஜயம் செய்துவிட்டு அனுராதபுரம் போனால் பிழைக்கலாம் என்று Kekirawa போய் ஒளிந்து கொண்டார்கள். கெக்கிராவையில் உள்ள கைவிடப்பட்ட வீடு ஒன்றுக்குள் ஷூட்டர் தாரகவும் அவருடைய சகா லஹிருவும் தாரகவினுடைய மனைவியும் மேலும் இவர்களுக்கு உதவியாய் ஒத்தாசை வழங்கிய இன்னொரு நபரும் இருந்த நிலையில் இவர்களை பின்தொடர்ந்து வந்த CID வீட்டை முற்றுகையிட்டது. அப்போது ஏற்பட்ட தில்லுமுல்லில் ஷூட்டர் தாரக தப்பியோடி விடுகிறார். மற்ற மூவரும் கைதானார்கள். உடனே ஷூட்டர் தாரகவின் அங்க லாவண்யங்களை பகிரங்கப்படுத்தியது போலீஸ் திணைக்களம். இருபத்தி நான்காம் தேதி மாலையாகும் போது ஷூட்டர் தாரகவுக்கு மறைந்து கொள்ள இலங்கையின் நிலப்பரப்பு பற்றாக்குறையாகவே இருந்தது. தாரக மகரகம நாவினவில் கைதாகிறார். இதேவேளை இவர்களது குற்றங்களுக்கு உடந்தையான மூவர் காலியிலும் கைது செய்யப்பட்டார்கள். கைதான தாரகவிடம் நடந்த விசாரணைகளின் போது தனக்கு துபாயிலிருந்தே கொலைக்கான ஓர்டர் வந்ததாகவும் இந்த கொலைக்கான சம்பளம் பதினைந்து லட்சம் என்றும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதாவது ஒப்பந்த அடிப்படையில் ஒரு மனிதனினுடைய உயிரை எடுக்க பதினைந்து லட்சம். எப்படிப்பட்ட காட்டு மிராண்டி கும்பலுடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது புரிகிறதா?
ஷாமன் மிதிகம லசாவை கொல்ல துப்பாக்கி யார் கொடுத்தார்கள் என்று கேட்டபோது தாரக்க தனக்கு டுபாய் லொக்கா, துபாயினுடைய தலை தொலைபேசி அழைப்பு எடுத்ததாகவும் காலை ஒன்பது மணிக்கு மிரிச கல் பாலத்துக்கு அருகே செல்லுமாறும் ஒருவர் வந்து துப்பாக்கியை தருவதாக சொன்னதாகவும் தான் அவ்வாறு சென்ற போதே தனக்கு துப்பாக்கி கிடைத்ததாகவும் வாக்கு மூலம் அளித்திருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த லோக்கல் கிரிமினல்களுக்கு கட்டளை பிறப்பித்துக் கொண்டிருந்த துபாய் லொக்கா யார் என்று ஒரு பரபரப்பு கேள்வி எழுகிறது. இலங்கையினுடைய பாதாள கும்பல்களின் தற்காலிக சொர்க்கம் போல மாறிவிட்ட துபாயில் தான் தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமான குற்றவாளிகள் சஞ்சரிக்கிறார்கள். மிதிகம லசாவை கொன்றது யார் என்று ஆரம்பத்தில் இருந்தே ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. முதலில் Rotumba Amila என்று சொல்லப்பட்டது, பின்னர் மித்திகம ருவான் என்று கை காட்டப்பட்டது. இலங்கையினுடைய பாதாள கும்பலும் கிட்டத்தட்ட இலங்கையின் பாரம்பரிய அரசியல்வாதிகள் போன்றவர்கள். ஐந்து வருடங்கள் ஆளும் கட்சியில் இருந்துவிட்டு தேர்தல் அறிவித்ததும் எதிர்கட்சிக்கு தாவி அதனை சாணக்கியம் சாணி முக்கியம் என்பார்கள் அரசியல்வாதிகள். பின்னர் அத்தனை நாட்களாய் கூடி குலாவி இருந்த கட்சியை கழுவில் ஏற்றி காரி துப்புவார்கள். அதே போலத்தான் பாதாள கும்பலும் இந்த நேரத்தில் எப்படி பல்டி அடிக்கும் என்று சொல்லவே முடியாது. கஞ்சிப்பான இம்ரான், மாக்கந்துர மதுஷ், பொடிப்பெட்டி, லொக்குப்பெட்டி, Rotumba Amila என்ற பாதாள அணிக்கு ஹரக்கட்டா கும்பலை பிடிக்கவே இல்லை. ஹரக்கட்டா, மிதிகம ருவான், மிதிகம சூட்டி, மிதிகம லசா, அதாவது கொலையானாரே அந்த தலைவர், இவர்கள் எல்லாம் ஒரே கூட்டணியில் தான் ஆரம்பத்தில் இருந்தார்கள். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையில் பல வருடங்களாக தகராறு இருந்தது. கேங்ஸ்டர் லீடர்களான மாக்கந்துர மதுஷ் இப்போது உயிரோடு இல்லை. ஹரக்கட்டா சிறையில் இருக்கிறார். மதுஷின் அடுத்த நிலையில் இருந்த கஞ்சிப்பான இம்ரான் ஐரோப்பிய நாடொன்றிலிருந்து அவருடைய பாதாள தர்பாரை வழிநடத்த ஹரக்கட்டா அணியில் இருந்த மித்திகம ருவானுக்கும் மித்திகம லசாவுக்கும் இடையில் கருத்து மோதல்கள் வெடித்தன. மித்திகம ருவானின் ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருளை மித்திகம லசா கையாடல் செய்தார் என்பதுதான் சர்ச்சையின் ஆரம்ப புள்ளி. இப்போது பூச சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் மித்திகம ருவான் ஆள் போட்டு மித்திகம லசாவை மௌனிக்க செய்தாரா என்று முதலில் சந்தேகம் எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் பழைய பகைக்கு பழிவாங்கும் முகமாக கஞ்சிப்பான இம்ரானின் ஆளான Rotumba Amila மித்திகம லசாவை தீர்த்து கட்டியிருக்கலாம் என்றும் சந்தேகங்கள் முன்வைக்கப்பட்டன. இப்படி ஊகங்கள் ஊஞ்சலாடி கொண்டிருந்த போதுதான் டுபாய் லொக்கா அல்லது துபாய் சுதா என்ற பெயர் ஷூட்ட தாரகவால் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் துபாய் லொக்கா என்பவர் மித்திகம ருவானுக்கோ ரொட்டும்ப அமிலவுக்கோ சம்பந்தமே இல்லாத மூன்றாவது நபரா அல்லது இவர்கள் இருவரில் யாராவது ஒருவருடைய தோஸ்தா என்பதுதான் இங்கே உள்ள கேள்வி.
இதேவேளை மித்திகம லசாவுக்கு ஏற்பட்ட அனர்த்தத்தை தொடர்ந்து களுத்துறை மாவட்ட எஸ் ஜே பி பாராளுமன்ற உறுப்பினர் ஜனக வித்தான தனக்கும் போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருக்கிறார். ஜனக வித்தான பாதாள உலகத்துடன் கொடுக்கல் வாங்கல் செய்ததால் தான் அவருக்கு இப்படி ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்ற அறிக்கை விட்டிருக்கிறார் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய. இதனால் கடுப்பான ஜனக வித்தான போலீஸ் மா அதிபரின் அறிக்கை தனக்கு கரும்புள்ளி என்று எகிறுகிறார். எது எப்படியோ ஜனக வித்தானவுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாதாள உலகத்துடன் தொடர்பில் இருப்பதாக சொல்லப்படும் பாராளுமன்ற மற்றும் உள்ளூராட்சி உறுப்பினர்களை கண்காணிக்க விசேட நடவடிக்கை ஒன்றும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாதாள உலகத்தை ஒரு காலத்தில் அரசியல்வாதிகள் கட்டுப்படுத்தினார். மிலேனியம் தலைமுறையில் அது மாறி போயிருக்கிறது. பாதாள கும்பல் அரசியலுக்கு இப்போது வந்துவிட்டது. பாலையும் தண்ணியையும் பிரிக்க முடியாதது போன்ற ஒரு சிக்கலாகிவிட்டது இந்த பாதாளமும் அரசியலும். இதேவேளை Rotumba Amila உட்பட இலங்கை போலீசுக்கு மிகவும் வேண்டப்பட்ட கிரிமினல்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருப்பதாகவும் அவர்களை இங்கே அழைத்து வருவதில் சட்ட சிக்கல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. துபாய்க்கு போய் அள்ளிக்கொண்டு வருவதை போல, இந்தோனேஷியாவுக்கு போய் நேபாளத்துக்கு போய் தூக்கி கொண்டு வருவதை போல, இந்தியாவில் கைதானோரை அழைத்து வருவது போல இவர்களை அழைத்து கொண்டு வருவதில் சட்ட சிக்கல் இருக்கிறது. இதனால் தான் இவர்கள் ஐரோப்பாவுக்குள் நுழைகிறார்கள். ஒரே ஒரு செங்கன் விசா போதும், இருபத்தொன்பது நாடுகளுக்கு போய்விடலாம். பிரான்சில் அரசியல் தஞ்சம் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டால் ஒரு அதிவேக ரயிலில் ஏறினால் அடுத்த மூன்று மணித்தியாலத்தில் சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் இருக்கலாம். அங்கே பிரச்சனை வந்தால் ஜெர்மன் போகலாம். இப்படி ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டிக்கொண்டே இருக்கலாம். மேலும் இந்த கிரிமினல்கள், குற்றவாளிகள் என்றைக்கும் தம் சொந்த பெயர்களில் இருக்க போவதில்லை. அவர்கள் தமக்கென்று பிரத்யேக கதைகளை உருவாக்கி கொள்வார்கள். இலங்கையினுடைய கடந்த கால மனித உரிமை மீறல் சரித்திரங்கள் ஐரோப்பிய தேசங்களுக்கு தெரியும். இலங்கை என்பது உலகத்துக்கு அதிகளவு அகதிகளை உற்பத்தி செய்த நாடு. ஐரோப்பிய நாடுகளில் அரசியல் தஞ்சம் கோரும் போது அவர்களை திருப்திப்படுத்தும் ஒரு வலுவான காரணம், ஆதாரம் சொன்னால் போதும். ஆதாரம் என்று வரும்போது அதுவும் அட்டகாசமான ஒரு ஆதாரமாக இருக்க வேண்டும். ஸ்ரீலங்கா ஹேண்ட்பால் டீம் என்ற பெயரில் ஒரு குழு போலியான டாக்குமெண்ட்கள் எல்லாம் தயாரித்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜெர்மனியில் நடந்த உலக ஹேண்ட்பால் தொடருக்கு போயிருந்தது. இதில் என்ன ஆச்சரியம், நகைச்சுவை என்றால், இலங்கை கிரிக்கெட் அணி போல ஸ்ரீலங்கா ஹேண்ட்பால் டீம் என்ற ஒரு தேசிய அணி இலங்கையில் இல்லை. ஆனால் விளையாட்டு அமைச்சு முதல் வெளிநாட்டு அமைச்சு வரை அனைத்து அமைச்சுக்களதும் தேவையான டாக்குமெண்ட்டுகளை போலியாக அச்சடித்து விசாவும் பெற்று நாட்டை விட்டு தப்பி ஓடினார்கள். இந்த சாமானியர்கள் எப்படி சிந்தித்திருக்கிறார்கள் பாருங்கள். ஆக குற்றவாளிகளினுடைய இரத்த நாளங்களில் எத்தனை போலித்தனம் இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ரத்கம விதுர, கொஸ்கட சுஜி, லால், அன்னாசி மொரில், முகமது சித்திக் போன்ற மிக பிரபலமான போதை மாஃபியா குற்றவாளிகள் இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி, ஆஸ்திரியா என்று ஊடுருவி அரசியல் தஞ்சம் பெற்று இருக்கிறார்கள்.
மேலும் கஞ்சிப்பான இம்ரான், குடு அஞ்சு, ரூபன் போன்றவர்களும் அரசியல் தஞ்சம் கோரியிருக்கிறார்கள். இலங்கை அரசு இவர்களை கோரினால் என்றைக்குமே கிடைக்காது. கைதிகள் பரிமாற்றம் போன்ற எந்த ஒப்பந்தமும் இலங்கைக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில் கைச்சாத்தானது இல்லை. மனித உரிமை தொடர்பான ஐரோப்பாவினுடைய மிக கடுமையான சட்டங்களுக்கு பின்னால் இவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். குடு அஞ்சு பிரான்சில் கைதான போதும் இலங்கையால் அவரை அழைத்து வர முடியாமல் போனதன் பின்னணி இதுதான். இந்த நாட்டின் இளம் தலைமுறையை குழி தோண்டி புதைக்கும் அளவுக்கு போதைப் பொருட்களை அனுப்பி கொண்டே திட்டமிட்ட கொலைகளிலும் குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டு வரும் இவர்கள் ஐரோப்பாவினுடைய உயர் ஜனநாயக மனித உரிமை விழுமியங்களுக்குள் தம் தலைகளை நுழைத்துக் கொண்டு இங்கே குற்றச் செயல்களில் ஈடுபடுவதுதான் வேடிக்கை. இஷாரா சிப்பந்தி ஐரோப்பாவுக்கு செல்ல இருந்தார் என்று விசாரணைகளில் தெரிய வந்தன. தப்பி தவறி செவ்வந்தியும் அவரை வழிநடத்திய கெஹல்பத்தர பத்மே குழுவும் ஐரோப்பாவுக்குள் நுழைந்திருந்தால் இந்த ஜென்மத்தில் அவர்களை அழைத்து வந்திருக்க முடியாது. ஆகவே இலங்கை அரசு இது பற்றி குறித்த நாடுகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொள்வது காலத்தின் கட்டாயம். மூன்று வருடங்களில் போதையில்லாத நாட்டை கட்டியெழுப்புவோம் என்ற ஜனாதிபதியின் திட்டத்துக்கு செயல் வடிவம் கொடுப்பதாயின், பாதாள தாதாக்களின் துப்பாக்கிச் சூடுகள் இல்லாத நாட்டை உருவாக்குவோம் என்ற பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கூற்றுக்கு அர்த்தம் கொடுப்பதாயின், ஐரோப்பாவில் இருந்து கொண்டு குற்றம் புரிவோருக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா ஸ்ப்ரே அடிக்கப்படல் வேண்டும். இதற்கு மிக தெளிவான ஒரு ராஜதந்திர பொறிமுறை மிக முக்கியம். பார்க்கலாம் இந்த பெரும் சவாலை அரசு எப்படி முறியடிக்கப் போகிறது என்று. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.